ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறேன்னா, நான் ஒரு tips சொல்வேன்னு சொல்லியிருந்தேன். அந்த tips என்னதுன்னு நான் சொல்கிறேன். டட்டடாங், இதுதான். இது என்னது? திராட்சை கொடி தெரியுதா? tips என்னென்னா, திராட்சை பழம் சின்ன கொடியிலேயே காய்க்கிறதுக்கு என்னதுன்னு அதானே tips சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன ஒரு tips இருக்குது சொல்லுவேன்னு. என்ன பண்ணணும்னா, அதில் இருக்க இலை கொப்பு எல்லாமே என்ன பண்ணணும்னா அடத்து விட்டுறணும். நான் ரீசெண்டாக அடத்து விட்டுட்டேன், அந்த வீடியோ எடுக்கலை. இப்போ அடத்து விட்டு ரெண்டாவது அது தெளுத்து வருது பாருங்கள், தெரியுதா? நல்லா தெளுத்து வருது. இதுதான் அந்த இலையை அடத்து கொப்பையை அடத்து விடுறது தான் tips. நான் அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. என்ன தெரியுதா? இது திராட்சை திராட்சை பழம் வரக்கூடிய அந்த மொட்டு இப்படி தான் இருக்கும். அந்த பபிள் சின்னதாட்டு எப்படி கண்டுபிடிக்க என்ன தெரியுதா? ஆ, இப்படி தான் வரும். இதுதான் திராட்சை பழம் வரக்கூடிய அந்த இது. இலைன்னா சாதா இந்த மாதிரி இருக்கும் இலை. என்ன தெரியுதுல? இலைன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். இலைன்னா தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு இந்த பபிள்ஸ் மாதிரி வருது பற்றில, இதுதான் திராட்சை பழம் வரக்கூடிய அந்த சின்ன மொட்டு. என்ன தெரியுதா? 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 வேறு எங்கேயா வருதா பார்ப்போமா? இதுலெல்லாம் வருதான்னு தெரியல. இப்போ தான் ஆரம்பிக்குது. இனி கொஞ்ச நாள் போனால் தான் தெரியும். இதெல்லாம் சின்ன கொஞ்சம் இதாக இருக்குது. நானே இன்றைக்கி தான் பார்த்தேன். ஸோ போடுவோம். என்ன இதில் வருது பாருங்கள். தெரியுதா? சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக தெரியுதா? ஆடுதுல எனக்கு ஆடுது. ஓகே, இதில் வருது. வேறு இதில் வருது தெரில. இனி வரும்போது அடுத்த வீடியோவில் போடலாம், சரியா? ஆனால் இப்போ எப்படி tips தெரிஞ்சிட்டலாம். சின்ன கொடியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், கொப்பு இலை எல்லாத்தையும் அடத்து போடணும். இதுதான் tips, சரியா? இனி நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் பழம் கொஞ்சம் வந்துச்சுன்னா காட்டுறேன், சரியா?